நாதமெனும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன்.
Athma Dharshanam அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக ரகசியங்கள் என்னும் பகுதியில் நாம் இன்னைக்கு இரண்டாவதாக ராமநாமத்தினுடைய மகிமை, tarakamantra என்று சொல்லக்கூடிய ராமநாமத்தினுடைய மகிமையை பற்றி பார்க்க போகிறோம். தாரகம் அப்படின்னா கடத்துவிப்பது, கடப்பதற்கு உதவுவது அப்படின்னு பேர். இப்போ கடலில் நம்மளை இக்கரையிலேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு பகுதிக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கப்பல் இருக்குல்ல, அந்த கப்பலுக்கு தாரகம்னு பேர். அந்த கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமி கேப்டன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு தாரகன் அப்படின்னு பேர். அதுபோல் இந்த சம்சார சாகரத்தை கடப்பதற்கு உதவக்கூடிய மந்திரமாக இருக்கக்கூடிய அந்த மந்திரத்துக்கு தான் tarakamantra அப்படின்னு பேர். இந்த தாரக மந்திரங்கிறது எந்த காலத்திலையும் யாராலும் அழிக்க முடியாததும், தன்னை ஜெபிப்பவர்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலையும் அவர்களை கைவிடாததும், சகல நன்மைகளையும் அளிக்கக்கூடியதும், மகிழ்ச்சியை தருவதும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மேன்மையானவற்றுள்ளெல்லாம் மேலான மன நிம்மதியை தரக்கூடியதும் எதுவோ அதுதான் tarakamantra அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த tarakamantra ரெண்டாக இருக்குது, ரெண்டு வகையாக. ஆதி காலத்தில் தாரக மந்திரம்ங்கிறது சகலத்தையும் தன்னுள் அடக்கியதான பிரணவம் இருக்கு இல்லையா, ஓம் அப்படிங்கக்கூடிய பிரணவம், அந்த பிரணவ மந்திரத்தை தான் tarakamantra அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கலியுகத்துக்காகவே ramanama அப்படிங்கிறது தாரக மந்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. இது யார் சொன்னாங்கிறத பின்னாடி சொல்கிறேன். இந்த தாரக மந்திரமாகிய ராமநாமத்தை யார் வேணாலும் ஜெபிக்கலாம். இப்போ இந்த கா இந்த கலியுகத்தில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் ஏதோ ஒரு மந்திரோபதேசம் வாங்கிக்கணும், தினமும் ஜெபிக்கணும், இதெல்லாம் ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அவங்களால அதுக்கான நேரம் ஒதுக்க முடியாது. அப்படியே நேரம் ஒதுக்குனா கூட அந்த நேரத்துலேயும் தாங்கள் செய்யக்கூடிய அந்த ப்ரொஃபஷன், டாக்டர்ஸாக இருக்கட்டும், advocate, chartered accountant, marketing people, அப்புறம் வந்து பிஸ்னஸ் பர்சன், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்க எப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக நேரம் கிடைச்சா கூட அந்த நேரத்துலேயும் அவங்களுடைய மைண்டுங்கிறது அவங்களுடைய ப்ரொஃபஷனை பற்றியே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கேட்டகரியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ராமநாமங்கக்கூடிய தாரக மந்திரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இதை ஜெபிக்கிறதுக்கு எந்த விதமான நியமமும் கிடையாது. இப் இப்படித்தான் ஜெபிக்கணும், இப்படி ஆசனம் போட்டு ஜெபிக்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை தடவை ஜெபிக்கணுங்கிற எந்த விதமான கணக்கும் கிடையாது. இது சுவாசமாகவே மாறி போக வேண்டும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது, தெரியாமலே நான் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்களும் சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சுவாசிக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியுதா? தெரியல. நாம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம், சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நடந்து போகிறோம், மற்றவங்கக்கிட்ட யார்கிட்டையாவது நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா விதமான இயக்கங்களை நாம் செய்து செய்து கொண்டிருக்கும் போது கூட நம்மளுடைய சுவாசமானது நமக்கு தெரியாமல் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படித்தான் இந்த ராமநாமத்தையும் நம்முடைய சுவாசமாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் இதை ஜெபிக்க தொடங்க பழகணும். பழக பழக இது அப்படியா அப்படியே நமக்கு மாறி போயிடும். அதனால் இந்த கேட்டகரியில் நான் சொன்ன கேட்டகரியில் இருக்கிறவங்க யார் வேணாலும் இதை ஜப ஜபத்துக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்க. ரெண்டாவது சுத்தமாகவே எனக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ராமநாமத்தை ஜபிக்கலாம். இதுக்கு எந்த விதமான நியமங்களும் கிடையாது. அடுத்தது இந்த ராமநாமத்தினுடைய மகிமை அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, ராமாவதாரம் நிகழ்ந்த பிறகு ஸ்ரீராமனுடைய அந்த பேரை வச்சு தான் ராமா அப்படின்னு அந்த வானரங்கள்லேருந்து எல்லாருமே ஜெபிக்க ஆரம்பித்து இதெல்லாம் வந்து ramanama ரொம்ப வசதியானது அப்படின்னு அந்த ராமாவதாரத்தில் தான் வந்தது அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. ராமாவதாரம் நிகழ்வதற்கு முன்பாகவே இந்த ramanama அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. யாரால் சொல்லப்பட்டதுன்னா, பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு இந்த ராமநாமங்கிறது உபதேசிக்கப்பட்டது. அஷ்டாட்சரம் என்று சொல்லக்கூடிய நாராயணா அப்படிங்கிற அந்த எழுத்தினுடைய இரண்டாவது அக்ஷரம் ரா, அதுவும் பஞ்சாட்சரமாக இருக்கக்கூடிய நமசிவாயங்கிறதுல இருக்கக்கூடிய ம ரெண்டாவது எழுத்தான மங்கிற அக்ஷரத்தையும் சேர்த்து தான் ராம என்றக்கூடிய இந்த நாமங்கிறது, இந்த மந்திரம் தாரக மந்திரங்கிறது sivaperuman ஆல் உருவாக்கப்பட்டு இந்த மந்திரத்தினுடைய மகிமை, இதனுடைய எல்லா விதமான பலன்கள் எல்லாமே பார்வதி தேவிக்கு மிக உயர்ந்த ஒரு மந்திரம் என்ற வகையில் அது உபதேசி உபதேசிக்கப்பட்டது. இந்த ரா அப்படிங்கக்கூடிய எழுத்து இருக்கு, இது வந்து ஆத்மா அடைய வேண்டிய இலக்கை குறிப்பது இந்த ரா அப்படிங்கிற எழுத்து. ம அப்படிங்கக்கூடிய எழுத்து அந்த இலக்கை அடைவதற்கு சலனமில்லாத சரணாகதியை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த மயங்கிற எழுத்துக்கு உண்டு. அதனால தான் இது தாரக மந்திரமாக இருக்குது. இப்போ புரியுதா? நம்மளுடைய ஆத்மா ஒவ்வொருத்தங்களும் எந்த விதமான லட்சியத்தை வேணாலும் வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இறுதி லட்சியம்னு ஒன்று இருக்குது. என்ன இந்த ஆத்மாவினுடைய இறுதி லட்சியம் என்ன?
மோட்சத்தை அடைவது தான், வீடு பேற்றை அடை அடைவது மட்டும்தான் ஆத்மாவினுடைய இலக்கு. அப்படி அந்த ஆத்மா அடைய வேண்டிய இலக்குக்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய மந்திரம்தான் இந்த ராம மந்திரம் அப்படிங்கிறது. இதை தொடர்ச்சியாக உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இதை ஜபத்துக்கு எடுத்துக்கிறவங்களுக்கு மிகவும் எல்லாவற்றிலும் மேன்மையான மோட்ச பிராப்திங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது, மகான்களுடைய வாழ்வில் ramanama எப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்திருக்கிறது அப்படின்னு பார்க்க போனோம்னா, ஒன்றா ரெண்டா எத்தனை மகான்களை சொல்வது. எத்தர் இருக்கார், பத்ராச்சலம் ராமதாசர், அப்புறம் சதாசிவ பிரமேந்திரால், தியாக பிரம்மம், எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த மகான் வாழ்ந்த சமகாலத்தில் நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மகான் யோகி ராம்சுரத்குமார், இவங்க எல்லாமே இந்த ராமநாமத்தை ஜபிச்சு மிக உன்னதமான மேன்மையான ஸ்தானத்தை அடைஞ்சவங்க. ஸோ இப்போ கபீர்தாசருடைய வாழ்க்கைக்கு வருவோம். கபீர்தாசர் பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மகான், மாற்று மதத்தைச் சேர்ந்த, முக்கியம் இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த ஒரு நெசவாளி. அவருக்கு அவருடைய வளர்ப்பு மகனாக இருந்தவர் கபீர்தாசர். இவருக்கு இயல்பிலேயே ஹிந்து தர்மத்தின் மீது அளப்பரிய ஈடுபாடு இருந்தது. அதனால் என்ன பண்ணார்னா, ராமானந்தர்னு ஒரு பெரிய மகான், அவர்கிட்ட சீடராக போகணுங்கிறதுக்காக அவரை அணுகி அவர்கிட்ட கேட்குறார். ராமானந்தர் எந்த பதிலும் சொல்லலை. காலங்கள் இப்படியே ஓடிட்டு இருக்கு. கபீர்தாசரும் தினமும் போகிறது, ராமானந்தர்கிட்ட போய் என்னை சிஷ்யனாக ஏற்றுக்குங்கன்னு கேட்குறது, அவர் பதில் சொல்லாமல் மௌனமாகவே போகிறது, இப்படியே தான் இருந்தது. ஒரு நாளைக்கு என்ன நம்ம கேள்விக்கு இவர் இப்படி பதில் சொல்லாமலே இருக்காரா, நம்ம மாற்று மதத்தை சேர்ந்தவன்கிறதுனால சிஷ்யனாக ஏற்றுக்கிறதுக்கு இவர் தயங்குறாரா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு எப்படியாவது இவர்கிட்ட வந்து நம்ம அந்த உபதேசம் வாங்கிடணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணார்னா, ராமானந்தர் தினமும் விடிகாலையில் பிரம்ம வந்து கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறதுக்காக போவார். அப்படி ஸ்நானம் பண்ண போ போன ஒரு நாளில் கபீர்தாசர் என்ன பண்ணாருன்னா, ஒரு சாக்குக்குள்ளே தன்னுடைய உடம்பை புகுத்தி கொண்டு கங்கை கரையினுடைய படித்துறையில் அந்த படிக்கட்டில் அவர் படுத்துக்கிறார். ராமானந்தர் ஸ்நானம் பண்ணிட்டு மேலே ஏறி வர்றார். ஏறி வர்றவர் தன்னுடைய பாதத்தை கபீர்தாசர் மேலே வச்சிடுறார். அடடா, எதுலேயோ காலை வச்சிட்டோமே, எதையோ மிதிச்ச மாதிரி இருக்கேங்கிறதுனால தன்னை மறந்தவர் ராமராமா அப்படின்னு சொல்லிடுறார். உடனே தன்யனானேன் சுவாமி, எனக்கு உபதேசம் கிடைச்சிடுத்து, உங்கள் திருவாக்குலேருந்து எனக்கு உபதேசம் கிடைச்சிடுத்துன்னு கபீர்தாசர் அந்த ராமநாமத்தையே உபதேசமாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த கபீர்தாசரனுடைய வைராக்கிய சித்தத்தை பார்த்து தன்னோட சிஷ்யனாக ஏற்றுக்கிறார் கபீர்தாசரை. அப்படி ராமானந்தரனுடைய சிஷ்யரா ராமநாமத்தை இப்படி வைராக்கிய சித்தத்தோடு அவர்கிட்டேருந்து உபதேசமாக வாங்கின அந்த கபீர்தாசர் தான் பின்னாடி நிறைய தோஹாக்களை எழுதி புகழ்பெற்ற கவிஞராக இருந்தார். அவர் எழுதிய தோஹா, தோஹாங்கிறது பாடல் ஒரு வகையை சேர்ந்தது. அபங்கம்னு சொல்கிறோம்ல மராட்டியில், அந்த மாதிரி தோஹாங்கிறது ஒரு வகையான பாடல். அந்த பாடல், அவருடைய பாடல்கள் எல்லாம் முக்கியமாக சீக்கிய மதத்தான அந்த குரு கிரந்த சாஹிப் அதில் இருக்க நிறைய அவருடைய பாடல்கள்ங்கிறது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் கபீர்தாசர். அடுத்தது பத்ராச்சலம் ராமதாசர். இந்த பத்ராச்சலம் ராமதாசர் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். எல்லாமே இப்போ தான், நம்ம ஏதோ வேறு யுகத்தில் இருக்கிறவங்கள பற்றி நம்ம பேசலை. எல்லாமே இப்பொழுது பதி பதினாலாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய கபீர்தாசரை பார்த்தோம். இப்போ பதினாறாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய பத்ராச்சலம் ராமதாசரை பற்றி பார்க்குறோம். இவர் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தானிஷா அப்படின்னு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு சுல்தான், அந்த சுல்தானுக்கு வரி வசூலித்து அனுப்பக்கூடிய ஒரு பணி செய்துக்கிட்டு இருக்கார் அவர். இப்படி இருந்தாலும் அவருக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு ஆன்மீகத்தில் தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. நமக்குன்னு ஒரு குரு எப்போ கிடைப்பார், நமக்குன்னு ஒரு மந்திரோபதேசம் எப்போ நடக்கும், இந்த பிறவியிலேயே அந்த குருவை நம்ம அடைய மாட்டோமா, இப்படி ரொம்ப இந்த ஆத்மா கடந்து தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குருவுக்காக ரொம்ப ஏங்குறார். அவர் கபீர்தாசரை பார்த்ததே இல்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கார். இப்படி ஒரு நாளில் அவருக்கு கனவுல கபீர்தாசர் ராம மந்திரத்தை உபதேசிக்கிற மாதிரி அவருக்கு ஒரு சொப்பனம் வருது. உடனே விழித்து எழுந்து அந்த நிமிஷம் முதல்லயே அவர் ராமநாமத்தை ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறார். எப்படி இருக்கு பார்த்துக்கங்க, கனவுல கபீர்தாசர் வந்து சொன்னதுக்கே இதுதான், இவர் தான் குரு, இவர் உபதேசித்த இந்த கனவுல உபதேசித்த ramanama தான் நமக்கு உள்ள மந்திரோபதேசம் அப்படிங்கிறத அவர் விடாப்பிடியாக இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறாராம். அதுக்கு பிறகு அவருக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் பிறக்குது. வீட்டில் நாம சங்கீர்த்தனம்லாம் ரொம்ப விமரிசையாக நடக்கும். அப்படி ஒரு நாள் ரா நாம சங்கீர்த்தனம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கை குழந்தையானது, கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரொம்ப மெய்மறந்து நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கை குழந்தையானது மெதுவாக தவ தவழ்ந்து போய் அந்த வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் உணவு சமைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாதம் பானையில் போய் அது தவறி விழுந்துருது. கணவனும் மனைவியும் வந்து கதறாங்க, ராமா ராமா இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. இவருடைய பத்ராச்சலம் ராமதாசருடைய பெருமையை இந்த உலகுக்கு சொல்கிறதுக்கு ராமபிரான் அப்போ ஒரு அற்புதத்தை பண்ணார். என்னென்னா, அந்த சாதம் பானையிலேருந்து அப்போ பூத்த ரோஜா பூ போல் அந்த குழந்தை வெளியில் வந்துதான், வாரி அணைச்சிக்கிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு பத்ராச்சலம் ராமதாசருடைய ராமபக்திங்கிறது மிக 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 உச்சகட்டத்தில் இருந்தது. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் கோவில் பூஜைகள் இல்லாமல் ரொம்ப பாழடைந்த நிலைமையில் இருக்கிறத பார்க்குறார். மனசு கேட்கல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, வரி வசூல் பண்ணுறாரு இல்லையா, அந்த வரி வசூல் எல்லாம் சுல்தானுக்கு அனுப்பாமல் இதெல்லாம் சேர்த்து அந்த காலத்திலேயே பார்த்துக்கோங்க ஆறு லட்சம் வராகன் பொன் செலவு பண்ணி அந்த ராமர் கோவிலை புனருத்தாரணம் பண்ணுறார்.
அதை புதுப்பிச்சு எல்லா பூஜைகளும் நடக்கிற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணுறார். இப்போ இந்த விஷயம் சுல்தானுக்கு போகுது. கணக்கு எடுத்து பார்க்குறான். ஆறு லட்சம் வராகன் பத்ராஜலம் ராமதாசர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஒரு வரியை கட்டலை, அதுக்கு பதிலாக அந்த கோவிலுக்கு எடுத்து செலவு பண்ணிட்டாருங்கிறது தெரிஞ்சு அவரை கூப்பிட்டு உடனடியாக அவரை ஜெயிலில் அடைக்கிறான். பனிரெண்டு வருடங்கள் ஜெயில் தண்டனை, சிறை தண்டனைக்கு உத்தரவிடுறான். பனிரெண்டு வருடங்கள் அவர் சிறை தண்டனையை அனுபவிக்கிறார். ஒவ்வொரு நாளும் ராம நாமம் தான். நிறைய பாடல்களை அவர் சிறையில் எழுதியிருக்கார், நிறைய பாடிக்கிட்டே இருக்கார். இப்படி நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. பதினோரு வருஷம் முடிஞ்சு பன்னிரெண்டாவது வருடமும் தொடங்கி விட்டது. இந்த காலகட்டத்தில் தான் சுல்தானுடைய சபைக்கு, தானிஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுல்தானுடைய அரசவைக்கு இரண்டு சகோதரர்கள் வராங்க. வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ராமதாசருக்காக கொடுக்க வேண்டிய அந்த ஆறு லட்சம் வராகன் பொண்ணை நாங்கள் கொடுக்குறோம், இதை வாங்கிக்கிட்டு அவரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுல்தான்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த பணத்துக்கு ரசீது வேணும்னு கேட்குறாங்க. அந்த ரசீதும் சுல்தான் கொடுக்குறான். அடுத்த நிமிஷம் இந்த ரசீது சிறையினுள் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ராமதாசருக்கு பக்கத்தில் அந்த ரசீது வந்துடுது. ராமதாசர் முழிச்சு பார்க்குறாரு, ஒரு ரசீது இருக்குது, இது யார் வச்சது என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்பயே ராஜாவினுடைய ஆட்கள் வந்து கதவை திறந்து உன்னை விடுதலை பண்ண சொல்லி சுல்தான் சொல்லிட்டார் அப்படின்னு. அப்புறம் நடந்த விஷயம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு கதறி அழுறாரு. இந்த சுல்தானுக்கு காட்சி கொடுத்த நீ பதினோரு வருஷமாக நான் உன்னையே பாடிக்கிட்டு இருக்கேனே, இத்தனை வருஷமாக எனக்கு காட்சி கொடுக்காம போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுறார். அப்போ ராம லக்ஷ்மணர்களாக பத்ராஜலம் ராமதாசருக்கு தரிசனம் கொடுத்தாங்கங்கிறது வரலாறு. பதினாறாம் நூற்றாண்டில் நடந்த வரலாறு. ஆன்மீக ஞானத்தை நோக்கிய முடிவற்ற பயணத்தில் எங்களுடன் எப்போதும் இணைந்திருங்கள். Athma Dharshanam, இது உங்களுக்கான சேனல். இந்த சேனலை கட்டாயமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். Athma Dharshanam, இது உங்களுக்கான சேனல்.